எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் 16வது ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்லோகம் அப்படின்னா, தொழில் விருத்தி அடையிறதுக்கு உரிய அற்புதமான ஒரு 2 வரி மந்திரம். ரொம்ப பலனளிக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் அபிவிருத்தி ஏற்படும். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, யாதேவி சர்வபூதேஷு விருத்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு விருத்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. இதை எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். இந்த நமஸ்தஸ்யைன்னு வர இடத்துல நமஸ்காரம் பண்ணிகிட்டே சொன்னால் இன்னும் சிறப்பு. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எல்லா உயிர்களிடத்தும் எந்த தேவி ஜீவனோபாய வடிவில் உரைகிறாளோ அவளுக்கு நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். அதாவது குடும்பம், தொழில், விவசாயம் இவை மென்மேலும் வளர வேண்டியவை. அந்த வளர்ச்சியை அருள்பவள் சாக்ஷாத் அம்பிகைதான். அவளைத்தான் வளர்ச்சியின் ரூபமானவள் என வர்ணிக்கிறது இந்த துதி. இதை தினமும் பாராயணம் செய்தால் தொழில் பன்மடங்கு பெருகும். தொழில்னு மட்டும் இல்லை, நம்மளுடைய குடும்பம், கல்வி, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் நமக்கு வளரணும், மேன்மேலும் பெருகணும் அப்படின்னாலும் இந்த துதியை அம்பிகையை வேண்டிட்டு நம்ம சொல்கிறதன் மூலமாக நமக்கு அது பன்மடங்காக பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.